அந்த மாயையில் ஒரு ஆசைப்பட்டு போகிறேன். அப்போ இவர் கேட்குறாரு, அந்த சாமி எதில் செஞ்சாங்கன்னு கேட்டாரு. ஐயா கல்லில் தானங்க செய்வாங்க. ஐயா கேட்டார், மீதி கல்லை எடுத்து கும்பிடுங்களான்னு கேட்டார். அது எப்படிங்க கும்பிட முடியும்னு கேட்டேன். கல் மீதி கல்லும் அந்த கல்லு ரெண்டும் ஒன்று தானே, இது தெய்வம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டார். எனக்கு அப்படியே ஷாக்காயிடுச்சு. சரி, கல்லும் மண்ணுலையும் தெய்வம் கிடையாதுன்றத முழு முழு மனதாக ஏற்றுக்கொண்டேன். அப்படியே அன்னைக்கே புதன்கிழமை பைபிள் ஸ்டடி பைபாஸ் ரோட்ல பைபிள் பவன்ல பைபிள் ஸ்டடியில் கலந்துக்கிட்டேன். அப்புறம் வார வாரம் ஞாயிற்று ஆராதனையில் கலந்துக்கிட்டேன். இதுதான் என்னுடைய கர்த்தருக்கு பெருமை. இது இவரால் தான் பெருமைப்பட்டேன். அப்புறம் ஒரு 6 மாதம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எனக்கு கொடுத்த கிருபை 6 மாதம் பறக்கிற சுகத்தை கொடுத்தாரு. மனித உடல் மனதால் பறக்க கண்டேன். வேற சுகத்தை நீங்கள் தேடும் நிம்மதியும் அதை கொண்டதுல இருந்து எல்லாமே மனம் திரும்பி எல்லாமே ஒரு மாறுதலை கண்டேன் கர்த்தரை ஏற்றுக்கொண்டதுக்கு அப்புறம். இதுதான் என் வாழ்க்கையின் நிலை.
இந்த கூட்ட தொடக்க ஐக்கியத்தின் சார்பில் இவ்வளோ தூரம் ஐயா வந்ததுக்காக உங்களின் சார்பில் இந்த பொன்னாடை போட்டுக்கிறேன். போட்டோ எடுக்கிறீங்களா? சரி. இருங்க.